கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 13 வயசு பையனை கடத்தி கொலை பண்ணியிருக்காங்க. யாரு கடத்தி கொலை பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர். 2 பேரையுமே சின்ன பசங்க தான். கிட்டத்தட்ட 19 to 20 age இருக்கக்கூடிய ஒரு 2 பசங்க அந்த பையனை கடத்தி கொன்றிருக்காங்க. அது என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, அந்த 2 பேர்த்துல ஒருத்தவங்க வந்து அவங்களோட லவ்வர் கூட தனிமையாக இருக்கிறத வந்து இந்த சின்ன பையன் பார்த்ததாகவும், அதனால அந்த சின்ன பையனுக்கு ஃபுல்லாக அந்த சின்ன பையனுக்கு வாய் ஃபுல்லாக பீரை ஊற்றி அந்த பையன் மயக்கம் அடைஞ்சப்பறம் 50 அடி பள்ளத்தில் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. இப்போதைக்கு அந்த பொண்ணையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெதின்ற மென்ஷன் பண்ணக்கூடிய அந்த பொண்ணையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு 3 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எக்கேடோ கெட்டுப்போங்க, சரிங்களா? அதுக்கு அந்த சின்ன பையனை கொன்னே ஆகணுங்களா? 13 வயசு பையன் என்ன தெரியும்? இப்போ நான் பார்த்துட்டான்றதுக்காக அவனை கொலை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையும் பாதிச்சு, அந்த பொண்ணு வாழ்க்கையும் பாதிச்சு, அந்த பையன் சின்ன குழந்தையோட வாழ்க்கையே போயிடுச்சு. என்னையா இப்படிலாம் ஜென்மங்க இருக்கீங்க? இந்த 3 பேர்த்துக்கும் ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு என்னோட சைட்லேருந்து நான் ஜட்ஜுக்கோ கோர்ட் சைடுக்கோ நான் வேண்டிக்கிறேன். இதே போல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான கிருஷ்ணகிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.